கோட்டை கட்டினார். அந்த கோட்டை உச்சியில் அழகாய் உன்னை நாட்டினார். உறுதி கொண்டோம் உலக அரங்கில் உன்னை உயர்த்திட, அதனால் உந்தன் பாதத்தில் இன்று நானே அர்ப்பணம். இப்படி ஆயிரம் ஆயிரம் பலிதானிகளால் இன்று உயர்ந்து நிற்கும் தேசத்தின் கொடிக்காகவும் விடுதலைக்காகவும் பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களில் மிக முக்கியமானவர் வீர சாவர்க்கர் அவர்கள். நடிகர்கள் நாடாள நினைப்பதும் நாட்டிற்கு சேவை செய்த இராணுவ வீரன் வாட்ச்மேனா 14 வருஷம் கொடுஞ்சிறை, பின்னர் வீட்டு சிறை, 27 வருஷம் சிறைவாசம் அனுபவித்தார். சுதந்திர போராட்ட வரலாற்றுல யாராவது இப்படி இருக்காங்களா அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது அவர் ரொம்ப அழகா இன்னொரு விஷயத்த சொல்றாரு சமூக நீதி பற்றி. சிறுபான்மை மக்கள் அவர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை வளர்க்க எல்லாவித பாதுகாப்பும் உதவியும் வழங்கப்படும். ஆனால் அதனை வைத்து பெரும்பான்மை மக்களின் உரிமைகளை ஆக்கிரமிப்பவோ தேசத்திற்குள் ஒரு தனி பிரிவினையையோ யாரும் உருவாக்க முயற்சிக்க கூடாது. இதுதான் அவருடைய சித்தாந்தமாக இருந்தது. அவர் கைசான் காசா அப்படின்னு நாம சொல்லுவோம். பாலஸ்தீனத்திற்காக பேக்கை எடுத்துட்டு பாராளுமன்றத்திற்கு நாம போவோம். ஆனால் வங்கதேச இந்துக்களுடைய பிரச்சனை என்றால் கண்ணையும் வாயையும் மூடிக்கொண்டு இருப்போம். அப்படியெல்லாம் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில ஒரு தனியா இருந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு குறைபாடு வரும் பொழுது ஒரு அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு சகோதரனாக, ஒரு மாநில தலைவனாக என்னால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு தன்னைத்தானே வருத்தி கொண்டு அந்த அநீதியை சரி செய்ய களத்தில இருந்து போராடி கொண்டிருக்கின்ற பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என்று எல்லா தாய்மார்களின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தேசிய அளவில் மகளிர் அணி தலைவியாகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்ற திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். மௌரிய பேரரசுக்கு மட்டும் சாணக்கியர் இல்லை, நவீன அரசியலிலும் தமிழகத்தில் அரசியல் சாணக்கியராக தன்னுடைய கருத்துக்கள் சரி என நம்பும் பட்சத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் தயங்காமல் தவறை சுட்டிக்காட்டி தமிழக அரசியல் ஊடகவியலாளர்களில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக திகழும் மூத்த பத்திரிகையாளர், அச்சு ஊடகம், வெள்ளித்திரை, சின்னத்திரை, குட்டித்திரை என அனைத்திலும் முத்திரை பதித்து வரும் திரு ரங்கராஜ் பாண்டே, நிறுவனர் சாணக்கியா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கும்மிடிப்பூண்டி தாண்டினா எதுவுமே இல்லைங்க. அதுதான் தமிழக அரசியல்ல கட்டமைக்கப்பட்டிருக்கிற பிம்பம். ஆனால் மாநில எல்லைகள், தேச எல்லைகள் தாண்டி அங்கு உருவாகும் அரசியல் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் இந்தியாவில் எத்தகைய தாக்கத்தை உருவாக்கக்கூடும் அப்படிங்கிறத ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியலா நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஒரு காணொலியை பார்த்தால் போதும். அது திரு கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்களுடையது. அத்தகைய மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்களை இந்த விழாவின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்துள்ள மீடியா நண்பர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரையும் சென்னை சிட்டிசன்ஸ் போரம் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன்.
தமிழகத்தில் முதல் முறையாக இந்த புத்தக வெளியீட்டு விழா வித்தியாசமாக நடைபெறுகிறது. ஹைட்ராலிக் லிஃப்ட் மூலமாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறது இந்த புத்தக வெளியீட்டு விழா முதல் முறையாக Veer Savarkar ஒரு கலகக்காரரின் கதை என்று டாக்டர் SG Surya அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் இன்று வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நூதனமான முறையிலே ஹைட்ராலிக் லிஃப்ட் வழியாக இந்த புத்தகம் இன்று நமக்காக வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தினை திரு PL Santhosh அவர்கள் வெளியிட்டு முதல் பிரதியினை திரு அண்ணாமலை அவர்களும் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும் பெற்றுக் கொள்கிறார்கள். SG Surya அவர்கள் எழுத்தில் Veer Savarkar ஒரு கலகக்காரரின் கதை. Veer Savarkar தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு இரண்டு நெருங்கிய நண்பர்கள் என்று குறிப்பிட்டிருந்து இருக்கிறார். அந்த இரண்டு நபர்களும் தமிழர் என்பது ஒரு கூடுதல் தகவல். அந்த புத்தகம் தமிழ்நாட்டில் இன்று வெளியாவது இன்னும் பெருமை சேர்க்கிறது. அந்த ரெண்டு தமிழர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? தெரியுமா? வாவேசு ஐயர், இன்னொருவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. அவருடைய நெருங்கிய நண்பராக வீர சாவர்கர் அவரை குறிப்பிட்ட இரண்டு நபர்கள் தமிழர்கள் என்பது நமக்கு பெருமை அளிக்கின்ற விஷயம்.